இந்தியா வந்துள்ள ரஷ்ய அதிபர் புதின் இந்தியாவுக்கு கொடுத்துள்ள ஒவ்வொரு வாக்குறுதியும் உலக அளவில் கவனம் ஈர்த்து வருகிறது. புதினின் வாக்குறுதியால் இந்தியாவின் பலம் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. புதின் பேசியது என்ன, விரிவாக பார்க்கலாம். ரஷ்ய அதிபர் புதின் அரசுமுறை பயணமாக இந்தியா வந்துள்ளார். நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு புதின் இந்தியா வந்திருப்பது உலக அளவில் கவனம் ஈர்த்துள்ளது. இந்தியா வந்துள்ள புதினுக்கு முப்படைகளின் ராணுவ மரியாதை அளிக்கப்பட்டதை தொடர்ந்து ரஷ்ய அதிபர் புதினை பிரதமர் மோடி வரவேற்று அழைத்து சென்றார். இதனைத் தொடர்ந்து அதிபர் புதினும் பிரதமர் மோடியும் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்து பேசினர். அப்போது பேசிய புதின் இந்தியாவுக்கு பல்வேறு ஆஃபர்களை அறிவித்தார். இதன் மூலம் இந்திய ராணுவத்தின் பலம் அதிகரிக்கும் என கூறப்பட்டுள்ளது. அதே சமயம் இரு நாடுகளுக்கு இடையே பாதுகாப்பு தொடர்பான பல முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. குறிப்பாக துறைமுகம், கப்பல் போக்குவரத்து தொடர்பாக இந்தியா ரஷ்யா இடையே ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளன. அதே போல விவசாய உரம் இறக்குமதி, ஏற்றுமதி செய்வது தொடர்பான ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளன. ரஷ்யாவை சேர்ந்த சுற்றுலா பயணிகள் இந்தியா வந்து செல்ல இலவச விசாவான இ டூரிஸ்ட் விசா வழங்கப்படும் என பிரதமர் மோடி அறிவித்திருக்கிறார். இதன் மூலம் இந்தியாவுக்கு ரஷ்ய சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரிக்கும். அதே போல வருவாய் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ரஷ்யாவில் மேலும் இரண்டு இந்திய தூதரகங்கள் திறக்கப்படும் என பிரதமர் மோடி கூறியுள்ளார். இந்த தூதரகங்கள் மூலம் இந்தியா வருகை தரும் ரஷ்ய மக்கள் எளிதாக விசா பெற முடியும். அதே போல பயங்கரவாத ஒழிப்பு நடவடிக்கையில் இந்தியாவும் ரஷ்யாவும் இணைந்து செயல்படும் என பிரதமர் மோடி கூறியுள்ளார். சமீபத்தில் பகல்காமில் நடந்த தாக்குதலின் போது இந்தியாவுக்கு ஆதரவாக ரஷ்யா நின்றது என்பதை பிரதமர் மோடி நினைவுபடுத்தியிருந்தார். இதையடுத்து பேசிய புதின், இந்தியாவுக்கு எந்த அளவுக்கு கச்சா எண்ணெய் தேவையோ அவ்வளவு கச்சா எண்ணெயை வழங்க தயாராக இருக்கிறோம் என உறுதியளித்துள்ளார். இதன் மூலம் இந்தியாவில் எரிசக்தி உற்பத்தி அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அணு மின்சக்தியை பொறுத்தவரை கூண்டன்குளத்தில் ஆறு அணு உலைகள் செயல்பாட்டில் உள்ளன. கூடுதலாக இன்னும் நான்கு அணு உலைகள் அமைப்பதற்கான கட்டுமான பணிகள் நடந்து வருகின்றன. அதனையும் விரைவாக முடித்து முழு திறனுடன் இயங்கும் நடவடிக்கைக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் ரஷ்யா வழங்கும் என புதின் கூறினார். இதன் மூலம் இந்தியாவில் மின் சேவை ஓரளவுக்கு பூர்த்தியடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல முப்படைகளையும் நவீனமயமாக்க தேவையான அனைத்து உதவிகளையும் ஆதரவையும் ரஷ்யா வழங்கும் என புதின் உறுதியளித்துள்ளார். ரஷ்ய அதிபர் புதினின் இந்த வாக்குறுதிகள் உலக அளவில் கவனம் பெற்று வருகின்றன.